Sindhu Bhairavi new promo. Bhairavi ஆறுமுகத்தை தப்பாக நினச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆறுமுகத்துடைய உடம்புல ஃபுல்லாக காயப்பட்டிருக்கும். அதனால் பைரவி இருந்துட்டு நான் உனக்காக ஆயில்மெண்ட் போட்டு விடுறேன், இல்லை பைரவி இருக்கட்டும், இல்லை நான் உனக்காக போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி வந்து ஆறுமுகத்துடைய முதுகில் அங்கங்கே காயம் இருக்கும். அதெல்லாம் பார்த்து ஆயில்மெண்ட் எல்லாம் போட்டு கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. எல்லாருமே உன்னை நம்பும் போது நான் நம்பலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் பைரவி வெளியே வந்து சஞ்சீவுக்கு கால் பண்ணுறாங்க. சொல்லு பைரவின்றாங்க. கொஞ்சமாச்சும் உனக்கு மனசாட்சின்னு இருக்கான், மனுஷனை அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்கான், அவனை போட்டு அப்படி அடிச்சிருக்கான்றாங்க. கொஞ்சமாச்சும் மனிதாபிமானத்தோடு நடந்துக்கணும், அதை விட்டுட்டு ஒருத்தரை கஷ்டப்படுத்துற மாதிரிலாம் பண்ணியிருக்க, கொஞ்சமாச்சும் உனக்கு மனசாட்சின்னு இருக்கா சஞ்சீவ்ன்றாங்க. இல்லை பைரவி நான் சொல்றதை கேளு, நீ சொல்றதை நான் என்ன கேட்கணும் சொல்லுன்றாங்க. இங்க பாரு, இனிமேல் பேசாத, ஒரு ஃப்ரெண்டா வந்து உங்கள்கிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன் ஆறுமுகத்தை அடிக்காதன்ட்டு, ஆனால் அதெல்லாம் மீறியும் நீ ஆறுமுகத்தை போட்டு அடிச்சிருக்க, அதை நினைக்கும் போது எப்படி இருக்கு தெரியுமா, கோபமும் ஆத்திரமும் மட்டும்தான் வருது அப்படின்ட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆறுமுகத்தை பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமா இருக்கு, நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்ட்டு மாறி மாறி அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சஞ்சய் எவ்வளவோ பைரவி கிட்ட பேச பார்க்குறாங்க. ஆனால் பைரவி சஞ்சுவை பயங்கரமா திட்டிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. சே பைரவி நம்மளை இப்படி தப்பா நினைச்சிட்டாலே அப்படின்ட்டு சஞ்சயுமே ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரெமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.